ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் பாருங்கள், நம்ம வந்து போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு நல்லபடியாக வந்தாச்சு. காலையிலே வந்து பரபரப்பாக தூங்கவே இல்லை. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிவிட்டு ஒரே டயர்டு. பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நமக்கு வந்து க ஒரு மேரேஜ், முக்கியமான மேரேஜ்னால் அதுக்கும் போகணும். ஸோ அதனால தான் நம்ம கடகடன்னு வந்து காலையிலே வந்து தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டீ கடையில் வந்து இப்போ நம்ம வந்து டீ குடிச்சிட்ருக்கோம். இனிமேல் நம்ம வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதோட கிளம்பி வீட்டுக்கு போவோம், கல்யாணக்கார வீட்டுக்கு போகணும். வாங்க வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? எங்கள் ஊர் கல்யாணம் எப்படி நடக்குங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அதாவது பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் இப்படி தான் வந்து சாப்பாடு சாப்பிடுவோம். அதாவது ஒரு ஃபேஷனில் வந்து மூணு பேர் நாலு பேர், அதாவது நம்ம ஒரு ஃபேமிலியாக போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதை போய் கும்பலாக உட்காந்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி எங்கள் எங்கள் வீட்டு கல்யாணம் வந்து ரொம்பவே வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபேஷனில் சாப்பாடை போட்டு அதில் ஒரு மூணு பேர் நாலு பேர் வந்து உட்காந்து சாப்பிடுவோம். இதுதான் எங்கள் ஊர் வழக்கம். உங்கள் ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி வந்து கல்யாணம் வைப்பாங்களா, இல்லை இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பை பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.